Viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா வந்ததை நினைச்சு அந்த இடத்துல சித்ரா ரொம்பவே கோவமா இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன அத்தை மகா இங்க வரமாட்டா அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப மகா இங்க வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே உங்களுடைய முகம் பாக்குறதுக்கு சகிக்கல அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நடிக்காதீங்க அத்தை, நீங்க எந்த அளவுக்கு இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்றாங்க. உடனே ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறீங்க பாத்தீங்களா அப்படின்றாங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, கண்டிப்பா நானும் மகாவும் இந்த வீட்டுல சந்தோஷமா வாழதான் போறேங்க. இந்த வீட்டை விட்டு எங்க ரெண்டு பேரும் நீங்க அனுப்பணும்னு நினைச்சாலையும் அதை நடக்கிற காரியமே இல்லை சரியா. நாங்க உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புவோமோ தவிர நாங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம்ன்றாங்க. இனி மகா ஐஸ்வர்யா கிட்ட நீங்க மோதாது இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஐஸ்வர்யா. கௌதம் இருந்துட்டு நான் அப்பயே சொன்ன கேட்டீங்களாமா, இப்ப பாத்தீங்களா இவ்வளோ பிரச்சனைன்றாங்க. அப்படியே வந்து சொல்ற விஷயத்த காது கொடுத்து கூட கேட்கல. அந்த ஐஸ்வர்யா கிட்ட ரொம்ப மோதிக்காதீங்க, அவ வேற மாதிரி ஆளுன்னு எத்தனை டைம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஏதாச்சும் காது கொடுத்து கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா உங்களுக்கே அவ சரியான ஒரு ஆப்பை வச்சுட்டான்றாங்க. டேய் இந்த சித்ரா அடங்கி போறவே இல்லடா, அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. மறுபடியும் சித்ரா ஒரு பிளான் போடுறாங்க. அவகிட்ட நீங்க வாங்காத நீங்க விட மாட்டீங்க போலன்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சித்ரா யோசிக்கிறாங்க. அடுத்து சித்ராவுடைய பிளான் என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.